Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. தொடர்ச்சியான நம்மளுடைய வீடியோக்களால் பல பார்வையாளர்களை நாம் அடைந்துள்ளோம். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு உண்டான இந்த இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் அதே நேரத்தில் எல்லாரும் சிறந்த முறையிலே பயனினை அடைய வேண்டும் என்ற வகையிலே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றப்படும் வீடியோக்கள் அமைந்திருக்கிறது. நிறைய பேர் நம்மளுடைய வீடியோக்களை பார்த்துட்டு நல்ல ஃபீட்பேக்கு கொடுக்குறீங்க. நாங்கள் முயற்சி செஞ்சு பார்த்தங்க, நல்ல முறையில் பயனினை அடைஞ்சங்க அப்படின்னுட்டு நல்ல முறையில் உங்களுடைய கருத்துக்களையும் சொல்கிறீங்க. நம்மளுக்கு அதுதான் தேவை. ஒரு நல்ல இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும், திருப்திகரமாக இருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன காலகட்டத்தில் இந்த கலவி அப்படிங்கிற விஷயம் முன்ன இருந்த மாதிரி இல்லை. இப்போ என்னன்னா, இவங்களும் திருப்தி அடையணும், ஆணும் திருப்தி அடையணும், பெண்ணும் திருப்தி அடையணும். அந்த திருப்தி இல்லாத போது ஆப்ஷனல் அப்படிங்கிற வேறொரு பாதைக்கு போயிடுறாங்க. அதுதான் அந்த பிரிவுங்கிறதுக்கு வழிவகை செய்யுது. பெரும்பான்மையான விவாகரத்து வழக்குகளில் முக்கிய ஒரு விஷயமா எடுத்து வைக்கிறது எங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த உறவு சரியா இல்லை, குறிப்பாக இல்லறம் சரியா இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தான் நிறைய பேர் எடுத்து வைப்பாங்க. ஏதோ ஒரு 10 to 20% தான் கேரக்டர் வைஸ் சொல்லுவாங்க. அது ஏன்னா திருமணமான ஆரம்ப புதிதில் எத்தனையோ கனவுகளோடு ஆணும் உள்ள வருவாங்க, ஒரு பெண்ணும் உள்ள வருவாங்க அந்த திருமணம்ங்கிற பந்தத்துக்குள்ள. ஆக்சுவலாக திருமணம்ங்கிறது என்ன? இனப்பெருக்கத்துக்கான லைசன்ஸ், அவ்வளவுதான். ஏன்னா இது நான் சொல்றது சில பேருக்கு கொஞ்சம் என்னங்க இப்படி சொல்லிட்டீங்களேன்னு தோணும். பட் ரியாலிட்டி அதுதான், உண்மை அதுதான். என்னன்னா மற்ற எல்லா உயிரினங்களுமே பாருங்க, பிறந்து கொஞ்ச நேரத்திலேயோ அல்லது கொஞ்ச நாள்லையோ அது தனக்குண்டானவற்றை தானே செய்து கொள்ளும். இப்போ ஒரு பசுமாடு பார்த்தீங்கன்னா கண்ணை ஈனுது அப்படின்னு சொன்னால் அந்த கன்றுக்குட்டி கொஞ்ச நேரத்திலே எழுந்து நிற்கும், கொஞ்ச நேரத்திலே பால் குடிக்கும், அசைப்போடும், இதெல்லாம் செய்யும். ஒரு பூனை பிறக்குது அப்படின்னா கொஞ்ச நேரத்திலேயே அம்மா கிட்ட அதுவாகவே பால் குடிக்கும், அதுவாகவே காம்பை தேடி பிடிச்சி பால் குடிக்கும். பூனை, நாய் எல்லாமே.
அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஒரு இப்போ பூனை குட்டிங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 20 நாள் ஆச்சுட்டு அது வந்து கண்ணு முழிச்சுக்கிச்சுன்னா அது அதனுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கோழி குஞ்சு சும்மா கொஞ்சம் நேரம்தான், சரிங்களா? ஆனால் இந்த மனிதன் மட்டும் ஒரு குறிப்பிட்ட வயது வரும் வரை இன்னொருத்தரோட உதவி தேவை. அதாவது அப்பா அம்மாவோட உதவி தேவை. அந்த அந்த குழந்தையை யாராவது வளர்த்தாதான் மனித குழந்தை உருவாகும் அப்படிங்கிற விஷயம் இல்லையா? அதுக்காக தான் என்ன பண்ணுனாங்கன்னா இந்த திருமணம்ங்கிற பந்தத்தை கொண்டு வந்து வச்சாங்க. ஒரு குழந்தை பிறக்கணும், அதை வந்து வளர்க்கறதுக்கு ஆண் பெண் என்று இருவர் தேவை. அதுக்கு தான் திருமணம்ங்கிற பந்தம். ரெண்டு பேரும் பிரியாம இந்த குழந்தைய நாம நல்லபடியா வளர்க்கணும் அப்படிங்கிற விஷயம். ஸோ இனப்பெருக்கத்துக்கான ஒரு லைசன்ஸும் தான் நாம் அந்த திருமணத்தை சொல்றோம். ஏன்னா நம்மளுடைய மிகப்பெரிய அமைப்பே குடும்பம்ங்கிற அமைப்பு தானே. குடும்பம்ங்கிற அமைப்பு சிதறி போச்சுன்னா எதுவுமே இல்லை. அதே மாதிரி சந்ததி விருத்தி ஆகணும், இனப்பெருக்கம் ஆகணும். நாம இருக்கிறோம், நாம என்ன நினைப்போம்? நம்மளுக்கு குழந்தை பிறக்கணும், அவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், வம்சம் வாழையடி வாழையா வளரணும்னு தானே நினைப்போம். ஸோ எல்லாத்துக்குமே மெயின் பாயிண்ட்னா இந்த இல்லறம், இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிறது. சொல்லுவாங்க நிறைய பேர், அந்த காலத்தில் 10 புள்ள பெத்தோம், அந்த காலத்தில் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்பாங்க. ஆக்சுவலாக என்ன கேட்டால் அந்த காலத்தில் பொழுதுபோக்கு இல்லை, அந்த காலத்தில் சினிமா இல்லை, அந்த காலத்தில் இந்த மாதிரி எஜுகேஷன் லெவல் இல்லை. அந்த இன்னும் சொல்ல போனால் அந்த காலத்தில் குழந்தை பெக்கிறதோட சரி, அதுவாக சாப்பிடும், அதுவாக வளரும், ஸ்கூல் போனால் போகலாம், போகலைன்னா இருந்துக்கலாம், அப்படி தானே நாமெல்லாம் வளர்ந்தோம். ஏதோ 1 2 தான் ஸ்கூல் போவாங்க, படிப்பாங்க, வருவோம். பட் இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லா குழந்தைக்குமே எல்லாமும் தேவைப்படுது. அது அது நம்ம கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். குழந்தை பிறந்தா அதுக்கு வந்து துணி வாங்கி கொடுக்கணும், படிக்க வைக்கணும், அதுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இத்தனை விஷயத்துக்குள்ள ஒரு குழந்தை வர்றதுனால பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, ஒன்னோட போதும் அல்லது ரெண்டோட போதும் அப்படின்னு நிப்பாட்டிக்கிறாங்க. இதை உடனே எடுத்துட்டு வருவாங்க, அந்த காலத்துல நாங்க 10 குழந்தை பெற்றோம், அது பெருமை இல்லை, சரிங்களா? அந்த காலத்துல 10 குழந்தை பெக்க முடியுதுன்னா, டெக்னாலஜி இல்லாத காலத்துல 10 குழந்தை பெக்க முடியுதுன்னா, இன்னைக்கு டெக்னாலஜி இருக்கிற காலத்துல ஒரே ஒரு உயிரணு மட்டும் இருந்தா போதும், ஒரே ஒரு உயிரணு மட்டும் இருந்தா போதும், ஒரு குழந்தையவே உருவாக்கிடலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதனால என்ன கேட்டா எப்பயுமே இந்த காலத்துல தான் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஒரு காலத்துல பெண்களை வந்து குழந்தை இல்லைன்னு கேவலப்படுத்திக்கிட்டு இருந்த சூழ்நிலை மாறி இன்னைக்கு பொண்ணுங்க எதுக்கு குழந்தை பெற்றுக்கணும்னு கேட்குறாங்க. நான் பிறந்ததே பெரிய கஷ்டமா இருக்கு, இதில் எனக்கு வேற ஒன்றா வேணாம் நோ அப்படிங்கிறாங்க. இல்லை கொஞ்சம் நாள் வெயிட் பண்ணலாங்கிறாங்க. வேலை வாங்கிட்டு பண்ணிக்கிறேன், வேலை வாங்கிட்டு நான் வந்து குழந்தை பெற்றுக்கிறேன், சரிங்களா, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கிறேன். இந்த மாதிரிலாம் இன்னைக்கு காலம் போயிடுச்சு. இது இந்த சொசைட்டி மாற்றம் வந்துடுச்சு. இந்த சொசைட்டி மாற்றம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸைட்மெண்ட்டையும் அதிகப்படுத்திருச்சு. இன்னைக்கு ஆண்கள் வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க, ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஒருத்தரை நான் சமீபத்தில் சந்தித்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து நீண்ட நேரம் வேணுங்கிறார். இந்த இல்லறம் அப்படிங்கிறது, தாம்பத்தியம்ங்கிறது வந்து நீண்ட நேரம் எனக்கு வேணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டார். நீண்ட நேரம்னா உங்களுக்கு எவ்வளோ நேரங்க தேவை அப்படின்னு. இரவு முழுவதும் இருக்கணுங்க, அதுக்கு ஏதாவது வழி இருக்காங்க அப்படின்னு கேட்டார். இது பாருங்க, ஒரு காலத்துல அது ஒரு விஷயமே இல்லை. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஈடுபடுவாங்க, அவ்வளோதான். அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃப்னு வச்சது காலம் போய் இன்னைக்கு லைஃபோட ஒரு பகுதியாகவே இந்த இல்லறத்தையும் தாம்பத்தியத்தையும் மாத்திட்டாங்க. வெறும் உறவு கொள்றது மட்டும்தான் தாம்பத்தியம்னு நினைக்கிறாங்க. அதுக்கு மேலே எத்தனையோ இருக்கு. காதலை பகிர்ந்துகிறது, அன்பா பேசுறது, பழகுகிறது, அனுபவங்களை பகிர்ந்துகிறது, இத்தனை விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் யார் இன்னைக்கு யோசிக்கிறா? அது காலமாற்றத்தின் இது ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த எக்ஸைட்மெண்ட் ஆண்களுக்கு அதிகமாகும் போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தவறான கைடன்ஸ்குள்ளார போறாங்க. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து இளைஞர்களை ஆட்டி படைச்சிட்டு இருந்தது. அரசே அதற்கு குறும்படம் வெளியிட்டு இளைஞர்களை தெளிவுபடுத்தினாங்க. என்னன்னா, இந்த கைப்பழக்கம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, இது தவறானது, இதனால நரம்பு தளர்ச்சி வரும், இதனால முடி கொட்டும், இதனால கண் பார்வை மங்கலாகும், இதனால மலடு வரும், இதனால உயிரணுக்கள் குறையும், இதனால வயோதிக தோற்றம் வரும், இப்படி எல்லா நோயையுமே இந்த ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணி சொல்லி விட்டுட்டாங்க. இளைஞர்களுக்கு அப்படியே அல்லு விட்டுருச்சு. அவங்க என்ன பண்ணனாங்கன்னா, ஐயோ நாம இப்படி பண்ணிட்டோமே, என்ன செய்யறது, ஏது பண்றது, நான் 10 வயசுலேருந்து பண்றேன், 15 வயசுலேருந்து பண்றேன், இப்படி அப்படின்னுட்டு போட்டு குழப்பிக்கிட்டு அவங்க தனக்கு தானே மன உளைச்சல் அடைஞ்சு பெரிய ப்ராப்ளம் ஆச்சு. அப்புறம் அரசே ஒரு குறும்படம் மாதிரி இதை பத்தின வெளியீடு செஞ்சிச்சு. அதுக்கப்புறமேட்டு இது நார்மல் அப்படின்னுட்டு டாக்டர்கள் அட்வைஸ் பண்ணாங்க. ஏன்னா இதை நாம் அதிகமாக பேசுறதில்ல, இந்த உறவுங்கிற விஷயத்த ஆணும் பெண்ணும் சேர்றதை பற்றி. இப்போ நான் வீடியோ போட்டாவே பல பேர் நிறைய திட்டிக்கிட்டு தான் பார்ப்பீங்க, என்ன இப்படிலாம் போடுறீங்க அப்படின்ட்டு. எந்த விஷயத்த அதிகமாக பேசாம இருக்கிறோமோ அந்த விஷயத்தை பற்றி யார் என்ன சொன்னாலும் உண்மையாயிடும்.
இப்போ பேசாமல் இருக்கிறத பற்றி யாராவது ஒருத்தர் ஒரு ஒரு கருத்தை சொன்னாங்கன்னா, ஓ இது வரைக்கும் யாருமே சொல்லலை, இவர் தான் சொல்லியிருக்கிறார், ஸோ இவர் சொன்னது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற திங்கிங் தானே வரும். இதை தானே நிறைய பேர் சாதகமாய்க்கிறாங்க. ஸோ ஓப்பன் அப்பாக இருங்க, பேசுங்க, தப்பே இல்லை. கணவன் மனைவி இவங்களுக்கான உறவை தானே நான் சொல்கிறேன். நீங்கள் தானே பகிர்ந்துக்க போறீங்க உங்களோட லைஃப்பை, மூணாவது நபரை உள்ள விட போகிறது இல்லையே. ஸோ இவங்களுக்குள்ளே இருக்கிறத வந்து நீங்கள் ஓப்பன் அப்பாக பேசிக்கிறதுல தப்பு இல்லையே. அதனால் அதான் நான் அந்த சுயமாக அந்த சுகத்தை அடையக்கூடிய அந்த பழக்கத்தை பற்றி நிறைய ஒரு பேட்டான விஷயங்கள்லாம் சொன்னாங்க, பேடான விஷயம் சொன்னாங்க. அதனால் ஒன்றுமே ஆகாது, அது ஒரு இயற்கை செயல். ஆண்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சொசைட்டி பிரகாரம் ஒரு 30 வயசுக்கு மேலே தான் கல்யாணத்தை பற்றியே யோசிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணலாமானே யோசிக்கிறாங்க 30 வயசுக்கு மேலே. அப்புறம் 35 தான் கல்யாணமே பண்ணுறாங்க. இன்னைக்கு அவ்வளோ நாள் ஆயிடுது. பெண்கள் ஒரு காலத்தில் 18 வயசு, இன்னும் சொல்லப்போனால் வயதுக்கு வரத்துக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ண காலம்லாம் உண்டு. அதாவது பாலிய விவாகம்ங்கிறது வெள்ளையர்கள் காலத்திலேயே ஒழிச்சிட்டாங்க. பட்டு நம்மளுக்கு தெரிந்த காலத்திலேயே இந்த வயது வரத்துக்கு முன்னாடி திருமணம் பண்ணதெல்லாம் நிறைய. இன்னைக்கு அந்த காலம் போய் பெண்கள் எதுக்கு நான் கல்யாணம் பண்ணணும், ஒரு ஆணுக்கு எதுக்கு அடிமையா இருக்கணும் அப்படிங்கிற காலத்துக்குள்ள வந்துட்டாங்க. ஸோ அந்த கால மாற்றங்கள் ஆயிடுச்சு. அதனால வந்து இந்த திருமணம் அப்படிங்கிற பந்தத்துக்குள்ள போற மாதிரி இருந்தா நான் சொல்ற விஷயம் என்னன்னா, அது ஒரு கமிட்மெண்ட். அது ஒரு 20-25 வருஷ கமிட்மெண்ட். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதில் நீங்கள் பயணம் பட்டுத்தான் ஆகணும். சில பேர் சொல்லுவாங்க பிடிக்கலன்னா நம்ம போயிடலாமோ அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக அது உண்மைதான். ரொம்ப எக்ஸ்ட்ரீமான கொடுமைகளை அனுபவிக்கும் போது, மன உளைச்சல்களை அனுபவிக்கும் போது நீங்கள் வெளியில் வந்துடலாம், தப்பு இல்லை. பட் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் வெளியே போவேன், ஏன்னா யாரும் கேள்வி கேட்கக்கூடாது இப்படி அப்படின்னு குட்டி குட்டி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வெளியே போகும்போது அது உங்களோட போச்சுன்னா பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஒரு குழந்தை உருவாகும் போது அது ஏகப்பட்ட பிரச்சனைக்கு வழிவகை செய்யும். அதனால் திருமணம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கமிட்மெண்ட். அதுக்குள்ளே அடியெடுத்து வைக்கிற ஆண்கள் வந்து பல பேர், நீங்கள் முதல்ல அதுக்கு தயாரான்னு யோசிக்கணும். இந்த காலகட்டத்தில் அதை பற்றி திங்கிங்கே பண்ணுறதில்ல. இன்னைக்கு ஆணும் சரி பெண்ணும் சரி அவங்களுடைய மைண்ட் செட்லாம் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, ஓவராக ஆசைப்படுறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்துலேயும் இருக்குது. நான் அந்த நபரை பற்றி சொன்னலையே, அதை நீண்ட நேரம் வேணும் அப்படின்ட்டு சொன்னார் அப்படின்ட்டு, இரவு முழுவதும் வேணும்ன்ட்டு சொன்னார். அவர்கிட்ட நான் வேடிக்கையாக சொன்னேன், இங்கே பாருங்க, சயின்ஸ் பிரகாரம் ஒரு ஆணால 4லிருந்து 7 நிமிடங்கள் திருப்திகரமான இல்லறத்தை ஈடுபட்ட ஒரு ஆணுக்கு நான் சொல்கிறேன், அந்த உச்சகட்டத்தை அடையிற டைமிங் 4லேருந்து 7 நிமிஷம் இருந்தாலே போதுங்க, அதுவே சராசரியானது. அவ்வளோ நேரத்துக்குள்ளே அது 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 வந்து வெளியே வந்துடுச்சுன்னா it's normal, போட்டு குழப்பிக்காதீங்க அப்படின்னா அவர் உடனே சொல்கிறார், 4 நிமிஷமா 7 நிமிஷத்துக்குள்ளையா, போங்க நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்ட்டு போயிட்டார். அவரால் ரியாலிட்டி ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவர் பார்க்குற விஷயங்கள் கேட்குற விஷயங்கள்லாம் எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. அதை தான் சொன்ன பயமாக இருக்குது அப்படின்ட்டு. அதனால் இளைஞர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும், மீன் குஞ்சுக்கு நீந்த சொல்லி கொடுக்க தேவையில்லை. ஒரு மீன் பிறந்த உடனே தண்ணியில் அழகாக நீந்தி போகும். அது மாதிரி மனிதர்கள் வந்து உள்ளேயே அந்த ஜீன்லேயே விஷயங்கள்லாம் இருக்குது, ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. எப்படி சிடியில் எல்லாம் படங்கள் ரெக்கார்ட் ஆகிருக்கோ அது மாதிரி உங்களோட ஜீன்ஸில் எல்லாமே ரெக்கார்ட் ஆகியிருக்கு. நீங்கள் அந்த விஷயத்துக்குள்ளே அந்த ஒரு ஆணும் பெண்ணும் அந்த உறவுக்குள்ளே போகும்போதே அது என்னென்ன செய்யணும் என்னென்ன பண்ணணுங்கிறத உள்ளே இருக்க அந்த ஒரு விஷயம் அந்த ஒரு ஜீனே உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும். அதனால் ஓவரான கற்பனைகள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இதெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்களால் திருப்திகரமாக எவ்வளோ நேரம் ஈடுபட முடியுதுன்னு பாருங்கள். இயற்கையாக ஈடுபட முடியுது எவ்வளோ நேரம்னு பாருங்கள். இன்னும் சில குரூப்லாம் இருக்கிறாங்க, பொய்யா புழுகுவாங்க. நான் இன்னைக்கு 4 மணி நேரம் செஞ்சேன், 5 மணி நேரம் செஞ்சேன், அது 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 ஃபஸ்ட்டு அப்படி பண்ண முடியுமா, அது மிஷினா இப்படி சொல்லி மற்றவங்களோட மனசை குழப்பி விட்டுறது, மற்றவங்களோட மனசை குழப்பி விட்டுறது. அப்போல்லாம் யாராலையும் செய்ய முடியாது. ஃபோர் பிளேவில் வேணால் நேரத்தை கூட்டிக்கலாம். ஃபோர் பிளேங்கிறது புற விளையாட்டுன்னு சொல்கிறது. இந்த முத்தங்கள், சில்மிஷங்கள், விளையாடுதல், கொஞ்சுதல், இந்த மாதிரியான விஷயங்கள். இதற்கு வந்து வரையறையும் இல்லை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் முக்கியமாக வச்சு செய்ய வேண்டியது அருவருப்பு காட்டக்கூடாது. அருவருப்பு இல்லாமல் இருந்தால் ஃபோர் பிளேயில் நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், அதில் நீங்கள் நேரத்தை கூட்டலாம். பட் உறுப்பை பயன்படுத்தி ஒரு ஆணால் 4லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் தான் திருப்திகரமான உறவில் ஈடுபட முடியும். அதுக்குள்ளேயே வெளியேறிடும். இதுதான் நார்மல். இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இதை எக்ஸ்ட்ரீம் பண்ணுறங்கிற பேரில் எதையாவது செஞ்சு வில்லங்கத்தை விலைக்கு வாங்கிக்காதீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில ஆண்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உணவு பழக்கத்தை கொஞ்சம் மாற்றிட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. சமீபத்தில் ஒரு வீடியோ கூட நான் பார்த்தேன். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஃபுல்லாக வெஜ்ஜாக சாப்பிட்டா அதுக்கு ரொம்ப நல்லதுங்கிறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஃபுல்லாக நான்வெஜ்ஜாக சாப்பிடுங்க, அதுவும் சில விலங்குகள்லாம் சொல்கிறார், அதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படிங்கிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, அப்போனா பியூர் வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்குலாம் குழந்தையே பிறக்கக்கூடாது. இன்றைக்கும் பிறந்துட்டு தானே இருக்குது. இப்போ பியூர் சில பேர் பாருங்கள், சைவமே சாப்பிட மாட்டாங்க, நான் வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கும் குழந்தை பிறக்கக்கூடாது, அவங்களுக்கும் பிறந்துட்டு தானே இருக்குது. ஸோ உணவு பழக்க வழக்கம் என்பது அதுக்கும் இந்த மலடு, இந்த இல்லறம், இந்த ஒரு தாம்பத்தியம் இதுக்கெல்லாம் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டால் வெரி மைல்டான சம்மந்தம் தான் இருக்குது. வெரி மைல்டான சம்மந்தம் தான் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த உணவுகள் வேணாலும் சாப்பிடலாம். இன்னும் சொல்ல போனால் நம்மளோட இந்திய உணவு மாதிரி ஒரு சத்தான உணவு உலகத்திலேயே கிடையாது. அதுவும் நம்மளுடைய தென் தமிழகத்தில் முக்கியமாக தமிழ்நாட்டு உணவு மாதிரி ஒரு சத்தான உணவு எங்கேயுமே கிடையாது. ஏன்னா அரிசி கார்போஹைட்ரேட், அதுக்கு மேலே ஊற்றுற சாம்பார், அதில் நாம் போடக்கூடிய பருப்பு புரதம், புரோட்டீன், அதில் நாம் போடுற வெங்காயம், பூண்டு, அதே மாதிரி மிளகாய், இதெல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சத்துக்கள். கொஞ்சம் ஊறுகாய் வைக்கிறோம், அயோடின், கொஞ்சம் நெய் ஊற்றுறோம், கொலஸ்ட்ரால், பொரியல் வைக்கிறோம், விட்டமின்ஸ். இதில் இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த மலடுங்கிற பிரச்சனை நம்மளோட இந்தியர்களுக்கு ரொம்ப கம்மி. இல்லைன்னு நான் சொல்லலை, ரொம்ப குறைச்சல். ஏன்னு யாருக்காவது தெரியுமா? நம்ம உணவு பழக்கத்தில் தக்காளி அப்படிங்கிற ஒரு பொருள், இந்த தக்காளி பழத்தை பற்றின ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இது ஒரு இயற்கை வயகரா அப்படின்னு சொல்லுது. இந்த தக்காளியை வந்து ஏழைகளின் ஆப்பிள்னு சொல்கிறோம். நம்ம இந்தியன்ஸ் தக்காளியை உணவில் அதிகமாக சேர்த்துக்குவாங்க. தக்காளி இல்லாமல் நம்ம வந்து மேக்சிமம் எந்த உணவு பண்டங்களையும் செய்யறதில்லை. ரொம்ப ரொம்ப மைல்டாக தான் சில பதார்த்தங்களை பண்ணுவோம். மேக்சிமம் எல்லாத்துலேயுமே தக்காளி இருக்கும். இந்த தக்காளியில் ஆண்களுக்கு தேவையான அத்தனை சூட்சம சமாச்சாரங்களும் இருக்கு. இந்த தக்காளியை ரெகுலராக உணவுல, அதாவது இதை நம்ம தனியாக ஜூஸ் பண்ணி சாப்பிட்லாமா, தனியாக தக்காளி சூப்லாம் குடிக்கலாமான்னு கேட்பாங்க. தக்காளி வச்சு ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாமான்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நம்ம அன்றாட உணவுகளில் இந்த தக்காளி சேர்த்துட்டு வர்றதுனால மேக்சிமம் ஆண்களுக்கு இந்த மலடுங்கிற பிரச்சனை ரொம்ப ரேராக தான் வருது. ரொம்ப ரேர். சில பேர் வந்து சொல்லுவாங்க, ஆண்களே எனக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி வந்துடுச்சுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? கையாடுதுங்க அப்படிம்பாங்க. கையாடுனா நரம்பு தளர்ச்சின்னுங்கிறது அவசியம் இல்லை. நரம்பு தளர்ச்சி என்பது மிகப்பெரிய ஒரு டாபிக், அது ஒரு மிகப்பெரிய ஒரு லெசன். அது உடனே ஒருத்தருக்கு வராது, அது இளைஞர்களுக்கெல்லாம் வர்றதுங்கிறது ரொம்ப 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 ரேர். அதனால நீங்களே ஒரு எக்ஸ்ட்ரீம் பண்ணிக்காதீங்க. நம்ம உணவுகளில் சேர்க்கிற தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் மாதிரி ஒரு ஆண்களுக்கு அந்த டெஸ்டோஸ்டரான் அளவை, அதாவது ஆண்மை பலத்தை அதிகப்படுத்துகிற பொருள் எதுவுமே இல்லை சின்ன வெங்காயம். பூண்டு, தினம் ஒரு பூண்டு சாப்பிட்டால் ஆயுள் 100, சாகும் வர மருத்துவமனையே போக தேவையில்லை. இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் இருக்குது. அதனால் இயற்கையாக எடுத்துக்கிற உணவே போதும். உணவில் தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் இயற்கையாக சேர்த்திக்கோங்க, நல்லது. அதனால் ஓவரான திங்கிங் வேண்டாம், ஓவரான மைண்ட் செட் வேணாம். ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, பிறந்தாச்சு, அந்தந்த பருவத்துக்கு என்னென்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். அந்தந்த விஷயத்தை எப்படி செய்யணுமோ அது தானாக நடைபெறும். நீங்கள் அதுக்கான ஸ்டெப்பை மட்டும் எடுத்து வச்சா போதும். நீங்கள் அதுக்கான முதல் படியை மட்டும் எடுத்து வைங்க, அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை கொண்டு போயிடும். அதனால் திருமணம் ஆக போகிற இளைஞர்களும் சரி, திருமணத்துக்கு தயாராக இருக்கிற இளைஞர்களும் சரி, முதல்ல ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க. நாம் ஒன்றும் இராணுவத்துக்கு போகலை துப்பாக்கி எடுத்துக்கிட்டு சண்டை போடுறதுக்கு. ஒரு அழகான கட்டில் சண்டைக்கு தான் நீங்கள் போக போகிறீங்க. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு பந்தம், ஒரு உறவு. இருவருக்கும் பரஸ்பர ஒப்புதல் வேணும், மனதுக்கு பிடிக்கணும், ரெண்டு பேருக்கும் மனசுக்கு பிடிக்கணும், சம்பந்தம் வேணும், ஒப்புதல் வேணும், அன்பு வேணும், காதல் வேணும். இது எல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு யாரோட கைடன்ஸுமே தேவையில்லை. வாக்ஷாயனர் அன்னைக்கே சொல்லிட்டார், ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் பலவிதமான விஷயங்களை நீ செய்ய வேண்டும், கற்றுக்க வேண்டும். ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் பல விஷயங்களை கற்றுக் கொடுப்பாங்க. ஏன் சில இளைஞர்கள்லாம் கேட்பாங்க, எந்த மாதிரி ஆரம்பிக்கணும், எந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும் எல்லாம் கேட்பாங்க. இத்தனையும் அவங்க வந்து அந்த அந்த தொடக்கம்ங்கிற விஷயத்துக்கு மட்டும்தான். தொடங்கிய பிறகு நீ என்ன வேணாலும் செய்யலாம். ரெண்டு பேருக்கும் பரஸ்பர ஒப்புதலும் சம்பந்தமும் அன்பும் இருக்கிற பட்சத்துல நீ எதை வேணாலும் செய்யலாம், அதற்கு கட்டுப்பாடு இல்லை அப்படின்னு வாக்ஷாயனரே சொல்றார். அதனால உங்க உடம்புலயே இதுக்கான ரெக்கார்ட்ஸ்லாம் எல்லாமே இருக்கு. அதனால happy your life, enjoy your லைஃப்னு நான் சொல்லுவேன். நான் ஆரம்பத்திலேயே சொல்ற மாதிரி தான், திருமணம் அந்த அந்யூன்யம்ங்கிறது, அந்த ஒரு காதல் அப்படிங்கிறது மூணு விஷயங்களை மட்டுமே சார்ந்திருக்கு. அந்த அந்யூன்யம்ங்கிறது காதல், அனுபவங்களை, அதாவது உங்களுக்குள்ள ஒளிவு மறை இல்லாமல் எல்லா விஷயங்களையுமே பகிர்ந்து கொள்ளுதல், மூணாவது அனுபவங்கள், புதுசு புதுசான அனுபவங்கள். இது மட்டும்தான் அந்த அந்யூன்யத்தை பலப்படுத்துகிற விஷயம். அதனால் இயல்பாக நீங்கள் என்ன செய்யணும்னு விரும்புகிறீங்களோ செய்யுங்க, என்ன சாப்பிட்றீங்களோ சாப்பிடுங்க. இயற்கையாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ரைட், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.